பிலால் இப்னு ரபாஹ் அல்லது ரவாஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இஸ்லாம் சமத்துவமான மார்க்கம், இஸ்லாம் வேற்றுமைகளை கலைந்தெறிந்த மார்க்கம் என்பதை உலகத்துக்கு பறைசாட்டுகின்ற நேரத்தில் அதற்குரிய உதாரண புருஷர்களாக காணப்பட்டவர்களில் இவரும் ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மறைவு ஹிஜ்ரி 11 நடைபெறுகிறது என்றால் ஹிஜ்ரி 20 இவர் அவர்கள் வஃபாத்தாகி விடுகிறார். கருப்பு நிறத்து அடிமையாக ஹபஷா தேசத்திலிருந்து வந்தவர் என்று சொல்லி அவர்கள் மக்களுக்கு மத்தியில் பிரபல்யமானவர், அறிமுகமானவராக இருந்து கொண்டிருக்கிறார். அடிமையாக இருந்தார், கருப்பு நிறத்தை உடையவராக காணப்பட்டார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஆரம்ப காலங்களிலேயே பொறுமையாகவும் தியாகத்தோடும் நடந்து கொண்ட முதன் முக்கிய 7 பேர்களில் இவரும் ஒருவராக இருக்கிறார். இவர்கள் உமையா இப்னு ஹலஃப் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாத்தின் விரோதியாக காணப்பட்ட அவரின் அடிமையாகத்தான் இருந்தார். பிலால் என்ற பெயரை செவிமடுக்கும் போதெல்லாம் அவர்களுடைய மிகவும் கீழ் மட்டத்தில் காணப்பட்ட சமூக நிலைமையும் அதனை தகர்த்தெறிந்துவிட்டு அவர்களை பற்றிய நினைவுகளை, பதிவுகளை சிகரத்துக்கு கொண்டு சென்ற அந்த உதாரணம் ஞாபகத்துக்கு வருகிறது. அன்று இஸ்லாத்தை ஆரம்ப காலங்களில் மறுத்து அதற்கு எதிராக குரல் கொடுத்து அதை எதிர்த்து இல்லாதொழிக்கின்ற விடயத்தில் தலைமை தாங்கி நடந்து கொண்ட தலைவர்கள் எல்லாம் பிற்காலத்தில் அல்லாஹுடைய ஏற்பாடு, நாட்டம், அருள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த நேரத்தில் அவர்களை எல்லாம் ஆச்சரியப்பட வைக்கின்ற நிகழ்வுகள் இந்த பிலால் ரதியல்லாஹு அன்ஹூடாக நடந்தேறி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபத்ஹ் மக்காவின் போது மிகப்பெரிய அளவுக்கு இஸ்லாம், அதாவது அரேபிய தீபகற்பத்தில் வெற்றியை சந்தித்த அந்த நேரத்தில் எல்லோருக்கும் முன்னால் இந்த கருப்பு நிறத்தையுடைய அடிமையாக காணப்பட்ட ஆரம்பத்தில் உமையா அவர்களிடத்திலிருந்து பின்னர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை விலைக்கு வாங்கி உரிமை விட்டார்கள். அதிலிருந்து அவருடைய அடிமைத்தனம் ஒளிந்து விட்டது. அப்படிப்பட்ட இந்த பிலாலை ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எந்த அளவுக்கு என்றால் முஅத்தின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதருடைய முஅத்தின் என்று சிறப்பு பெயர் கொண்டு அழைக்கப்பட்டவர் தான் இவர். கஅபாவின் மேலே ஏறச் சொல்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள். கஅபாவின் மேலே ஏறி எல்லோருக்கும் கேட்கின்ற விதத்தில் அதான் கூறுங்கள் பிலாலே என்று சொல்லி அந்த சிறப்பு வாய்ந்த, அதாவது சில நிகழ்வுகள் பலதரப்பட்ட சந்தர்ப்பங்களில் நடந்தேறாது. அப்படியான ஒரு இன்றியமையாத முக்கியமான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வில் இடத்தின் அல்லது நிகழ்வின் முக்கியத்துவம் கருதி யார் யாரையெல்லாம் அந்த சிறப்பின் நிமித்தம் அங்கே ஏற்றி இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலாலை ஏறுங்கள், காலங்காலமாக நீங்கள் தான் மக்களை அழைக்கின்ற பணியில், அதான் சொல்லுகின்ற பணியில் இருந்தீர்கள், இந்த நேரத்திலும் நீங்கள் அதில் முக்கியத்துவம் பெறுகிறீர்கள். அதாவது மக்கள் சாதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இருக்கிறது, இவர்களுக்கெல்லாம் இப்படியெல்லாம் கிடைக்கும் என்று நாங்கள் கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லையே என்பன போன்ற அதற்கு ஒப்பாக சில உதாரணங்களை சொல்வார்கள், சில வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். அப்படியான நிலைமையில் எதிரிப்படையின் தலைவர்களாயிருந்து பிற்காலத்தில் இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் பார்த்து பேசக்கூடிய அளவுக்கு இவர்களை இஸ்லாம் தூக்கி வைக்கிறது. அன்று மக்காவில் பாலைவன அந்த தரையில் கடும் வெப்பத்தில் அதில் படுக்க வைக்கப்பட்டு பாறாங்கல் கடும் உஷ்ணத்தோடு இருக்கக்கூடிய பாறாங்கற்கள் மேலே சுமத்தி வைக்கப்பட்டவர்களில் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்று இவரும் ஒருவராக இருக்கிறார். இஸ்லாத்தை விட்டு விடுமாறு வேதனை செய்யப்பட்டார்கள். அந்த ஒவ்வொரு கட்டத்திலும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாயினால் அஹதுன் அஹதுன் என்பதை தவிர வேறு எதையும் அவர்கள் வெளிப்படுத்தவில்லை. வெளிப்படுத்துகின்ற அளவுக்கு அவர்களுக்கு தேவையும் இருக்கவில்லை. அந்த அளவுக்கு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு இஸ்லாத்தில் அவர்கள் இணைத்திருந்தார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வஃபாத்தாகினதற்கு பின்னால் மிக மிக பாதிக்கப்பட்டார்கள். ஏனென்றால் காலங்காலமாக அவர்கள் பாங்கு சொல்லுகின்ற நேரத்தில் ஒரு வார்த்தையை சேர்த்து அங்கே சொல்வார்கள். அது அவர்களுடைய வார்த்தை அல்ல, மாறாக நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த வார்த்தை. பாங்கு சொல்லுகின்ற நேரத்தில் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தைக்கு பின்னால் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை சொல்லப்பட வேண்டும். இரண்டு முறை, ஒவ்வொன்றும் இரண்டு இரண்டு முறை சொல்லப்பட வேண்டும். ஆனால் இந்த வார்த்தையை சொல்லுகின்ற ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு சொன்ன நேரத்திலும் நபி அவர்கள் அதை செவிமெடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் நபி அவர்கள் வஃபாத்தாகினதற்கு பின்னால் இந்த இடத்தை தாண்ட முடியவில்லை அவர்களுக்கு. அவ்வளவுக்கு மனதளவில் பாதிக்கப்பட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் இவர்கள் போய் அனுமதி கேட்கிறார்கள், என்னால் இதை தொடர்ந்து செய்ய முடியவில்லை, தயவு செய்து என்னை விட்டு விடுங்கள், நான் இங்கிருந்து சென்று விட வேண்டும் என்று. ஆனால் அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. நீங்கள் என்னை கஷ்டத்தில் விட்டுவிட்டு சென்று விடாதீர்கள், நீங்கள் இங்கே நில்லுங்கள் என்று சொல்லி, நான் என்னுடைய மரணம் நெருங்கின காலப்பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிறுத்திக் கொள்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் அவருடைய ஆட்சி காலத்தில் கேட்கப்பட்ட நேரத்தில் அவர்கள் அதற்காக வேண்டிய அனுமதி வழங்குகின்றார்கள். அவர்கள் ஷாம் தேசத்தை நோக்கி புறப்பட்டு சென்று விடுகிறார்கள். இன்று சிரியா இருக்கக்கூடிய பகுதி. அங்கே அவர்கள் வாழ்ந்து ஏறத்தாழ அவர்கள் வாழ்ந்து வஃபாத்தாகின அந்த இடத்தை பொறுத்தவரையில் வித்தியாசமான பலதரப்பட்ட அறிவிப்புகள் இருந்து கொண்டிருக்கின்றன. தமஸ்கஸில் அல்லது சிரியாவில் பாப் அஸ்-சகீர் என்ற கூடிய இடத்தில் அல்லது திராயா என்று சொல்லக்கூடிய இடத்தில் இவ்வாறு பலதரப்பட்ட அறிவிப்புகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த நேரத்தில் அவர் 70 வயதை எட்டியிருந்தார்கள் என்று பதிவு செய்யப்படுகிறது. மேலும் அவர்கள் சாதாரணமான நிலைமையில் வஃபாத்தாகினார் என்றும், அம்வாஸ் என்று சொல்லப்படக்கூடிய வாந்தி பேதி நோய் பரவின அந்த காலப்பகுதியில் அதற்கு ஆளாகி அவர்கள் வஃபாத்தாகினார்கள் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது.
எனவே இது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய வாழ்க்கையின் ஒரு சிறிய, மிக மிகச் சிறிய அறிமுகம் மாத்திரமே. இங்கே சொல்லப்படாத ஏராளமான சரித்திரங்கள், நிகழ்வுகள், சுவாரஸ்யங்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய விடயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் ஏறத்தாழ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் 44 ஹதீசுகள் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். தொடர்ந்தும் இன்னும் ஒரு சஹாபியின் வாழ்க்கை சரிதையின் சிறு பகுதியினூடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.